ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஊருக்கு வந்தால் எப்போவுமே பூ பறிக்க வந்துடுவோம். பூ சீசன் இருந்தது அப்படின்னா. இப்போ பூ சீசன் இருக்குது, அதனால் பூ பறிக்க வந்துட்டோம். வாங்க பூ பறிக்கலாம் எல்லாரும்.
அப்படின்னா நம்ம ஈஸியாக பறிக்கலாம், ஈஸியாக பறிக்க முடியும்.
கடைசியாக கொடிக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சுட்டு போயிடலாம்.
ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து பார்த்தா குஞ்சு பொரிச்சிருச்சு. குஞ்சு இருக்குது பாருங்க,
மெதுவா பொண்ணு
குட்டி குஞ்சு இன்றைக்கி தான் பொரிச்சிருக்கு. டைம் கொஞ்ச நேரம் சரி கொடிக்காய் பறிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து தோரட்டியை தூக்கி கொடிக்காய் பறிச்சுட்டு இருக்காங்க. எல்லா கொடிக்காவும் பறிங்க, எடுத்துங்க, எடுங்கப்பா, பறிச்சு போட்டதில்
மம்மி.
போதுமாப்பா பாப்பா. இது வந்து ரெட் கலர் கொடிக்காய், லைட் லைட்டாக ரெட்டு இருக்குது. துன்பம் வந்த போதும் போதும் சதரி சார். பறிச்சுட்டு அப்படியே நம்மளும் வீட்டுக்கு கிளம்புவோம், டைம் ஆச்சு. சின்ன சாமி தோட்டத்தில் தான் அம்மா அப்பா அங்கே இருக்காங்க. நாங்கள் அவ்வளோதான் கிளம்புறோம். இங்கே வெள்ளை கலர் குடிக்கா, வெள்ளை ரெட்டு ரெண்டுமே பறிச்சாச்சு. வெள்ளையை பறித்து இங்கே வச்சுட்டு போயிருக்கோம் பாருங்க. போதும் சாப்பிட்றதுக்கு தான், வேணும்னா அப்புறம் கூட வந்து பறிச்சுக்கலான்ட்டு கிளம்புறோம். பாருங்கள், இது வெள்ளை கலரு, இது ரெட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பறிச்ச கொடிக்காக்கா.